வணக்கம். திருமந்திரத்தில் குரு பாரம்பரியத்துக்கு அடுத்ததாக திருமூலர் வரலாறு பற்றி அறிந்து கொள்ளலாம். தப்பிலா மன்றில் தனிக்கூத்து கண்டபின் ஒப்பில் எழு கோடி யுகம் இருந்தேனே. தில்லையம்பலத்தில் அந்த சிவபெருமானின் ஒப்பற்ற நடனத்தை கண்டபின் ஒப்பளவில் ஏழு கோடி யுகம் வாழ்ந்திருந்தேன் என்று திருமூலர் கூறுகிறார். திருமூலர் இறைவனின் திருவடிகளை தொழுதபோது இறைவனின் மீது காட்டிய பக்தியினால் இறைவனே தன்னோடு இருந்ததனால் ஏழு கோடி ஆண்டுகள் தன்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடிந்தது என்று கூறுகின்றார். இறைவனே திருமூலரை எழுப்பி நீ பெற்ற ஆகமங்களை உலகில் உள்ளோர் உய்வதற்காக எடுத்துச் சொல் என்று உணர்த்தியதாகவும் திருமூலர் திருமந்திரத்தில் கூறுகிறார். திருமந்திரம் என்னும் ஆகமம். நந்தி திருவடி நான் தலைமேற்கொண்டு புந்தியின் உள்ளே புகப்பெய்து போற்றிசை தந்தி மதிபுனை அரனடி நாள்தோறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேனே. விளக்கம்: என் குருநாதரான நந்தி பெருமானின் திருவடிகளை என் தலைமேற்கொண்டு புத்தியில் நிறுத்தி வணங்குகிறேன். மாலை சந்திரனை தன் தலையில் சூடியுள்ள சிவபெருமானின் திருவடிகளை நாள்தோறும் நினைத்து தியானம் செய்து இந்த திருமந்திரம் என்னும் ஆகமத்தை சொல்லத் தொடங்குகிறேன் என திருமூலர் சொல்கிறார். தனி கூத்து கண்ட திருமூலர். செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்தி தாள் பெற்று தப்பிலா மன்றில் தனி கூத்து கண்டபின் ஒப்பில் எழு கோடி யுகமிருந்தேனே. விளக்கம்: திருமூலர் சொல்கிறார், நான் சொல்லும் இந்த திருமந்திரம் சிவாகமம் என்னும் பெயர் பெற்றது. இந்த ஆகமத்தை எனக்கு அருளிய நந்தி பெருமானின் திருவடியை நான் அடைய பெற்றேன். தில்லையம்பலத்தில் அந்த சிவபெருமானின் ஒப்பற்ற நடனத்தை கண்டபின் ஒப்பளவில் ஏழு கோடி யுகம் வாழ்ந்திருந்தேன். அருந்தவச் செல்வி. இருந்தவ காரணம் கேளிந்திரனே, பொருந்திய செல்வ புவனாபதியாம் அருந்தவ செல்வியை சேவித்து அடியேன் பரிந்துடன் வந்தனன் பக்தியினாலே. விளக்கம்: ஏழு ஆதாரங்களிலும் நான் பொருந்தியிருந்து தவம் செய்ய காரணமாக இருந்தது என்ன தெரியுமா இந்திரனே? எல்லா உலகங்களுக்கும் தலைவியான அருந்தவச் செல்வியை அன்புடன் சேவித்து வந்தேன் பக்தியினாலே. கற்கும் காலத்தில் அளவான உணவு நல்லது. சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனியாதிருந்தே நின்ற காலம் இதாசனியாதிருந்தேன் மனம் நீங்கி உதாசனியாதுடனே உணர்ந்தோமால். விளக்கம்: சதாசிவம் அருளிய தத்துவம், முத்தமிழ் மொழிகள், வேதங்கள் ஆகியவற்றை கற்கும் காலத்தில் அளவுடன் உணவு கொண்டிருந்தேன். சுகாசனத்திலிருந்து மனம் தெளிவு பெற்றேன். அதனால் என் மனம் அந்த தத்துவங்களை புறக்கணிக்கவில்லை. அவற்றை நன்கு கற்று நான் பொருள் உணர்ந்தேன்.
திருமூலர் தென்னகத்துக்கு வந்த காரணம். மாலாங்கனே, இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியள் நேரிழையாளொடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தைச் செப்ப வந்தேனே. விளக்கம்: திருமூலர் தன் மாணவர்களில் ஒருவரான மாலங்கனை பார்த்துச் சொல்கிறார், மாலங்கனே, நான் இந்த தென் திசைக்கு வந்த காரணம் என்ன தெரியுமா? நீல நிற மேனியும் சிறந்த அணிகளையும் உடைய உமையம்மைக்கு சிவபெருமான் முதன் முதலாகச் சொன்ன அந்த ஒழுக்கத்தை போதிக்கும் சிவாகமத்தை எடுத்துச் சொல்ல வந்தேன். Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.